அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 11வது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெடு பலன்கள் இந்த 7 நாட்களில் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயம்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கும்பராசிக்காரர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய ஆக்டர்ஸ்க்குமே ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ ராசி ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் இப்போ வரைக்கும் உங்களுக்கு என்ன விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு, இதுக்கப்புறம் என்ன விஷயம் நடக்க போகுது, ஏதாவது கெட்ட விஷயம் நடக்க இருந்தால் அந்த விஷயத்துலேருந்து விடுபட என்ன மாதிரி பரிகாரம்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு இவங்க தெளிவாக எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் நீங்கள் இவங்களை நேரில் தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. கான்டாக்ட் மூலியமாகவே நீங்கள் இவங்களை தொடர்பு கொள்ளலாம். ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் புரட்டாத்தி 1, 2, 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்த வரையில் ராசியில் வந்து சனி இருக்கார், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கார், சுகஸ்தானத்தில் வந்து குருவும் செவ்வாயும் இருக்காங்க, ரணருண ரோகஸ்தானத்தில் வந்து சூரியனும் புதனும் இருக்காங்க, சப்தமஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார், அஸ்தமஸ்தானத்தில் வந்து கேது இருக்கார். மேலும் 17ஆம் தேதி சூரியன் வந்து சப்தமஸ்தானத்திற்கு மாறி இருக்கார். இதனால் உங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலுமே அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலுமே கொள்கைக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையில் ரொம்ப நல்லது அப்படின்னு கும்பராசி நேயர்களுக்கு சொல்லப்படுது.
அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன் அதை பற்றி ஆலோசனை செய்வது நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரையில் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு ஓரளவு குறிக்கோளோடு இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களின் தேவையை அறிந்து செயல்படுவது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அதிகப்படியான உதவிகரமாக இருக்கக்கூடும். பணவரத்து திருப்தியை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு துணிச்சலாக வேலையை செய்து வெற்றி பெறுவார்கள். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இவர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால் நன்மையும் உண்டாக போகுது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். அவர்களால் நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயலில் வேகம் காட்டுவது இந்த 7 நாட்களில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மந்தமான போக்கு மாறும், வேகம் பிறக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டிகள் அனைத்துமே மறையக்கூடும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் ஆசிரியர் மற்றும் சக மாணவர்கள் மத்தியில் நன்மதிப்பு உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த 7 நாட்களில் வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கக்கூடும். அந்த அளவுக்கு தான் இந்த 7 நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குழப்பங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று கவனமாக நீங்கள் இருப்பது நல்லது. எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கண்டிப்பாக கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சல், அதனால் சோர்வு உண்டாகக்கூடும். இளைய சகோதரர் வகையில் சில சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றம் வேண்டாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளோடு சுமூகமான போக்கு ஏற்படும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசி பெண்மணிகளுக்கு இந்த 7 நாள் போதிய பணம் கிடைப்பதால மன நிறைவு உண்டாகும். மேலும் புகுந்த வீட்டாரின் அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக உங்கள் மனது உற்சாகமாக காணப்படும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 21, 25. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 5. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் திடீர் சுபகாரியம் நடப்பதன் காரணமாக சுப விரயங்கள் அதிகரித்து செலவுகள் ஏற்படும். மனதில் நினைத்தபடி நினைத்தது எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தெய்வ பலம் கூடும், நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். வாலிப வயதினருக்கு வலுவான அரசாங்க உத்தியோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசு அதிகாரிகளுக்கு எதிர்பார்த்த இட மாற்றங்கள் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறி வருமானம் உயரக்கூடும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்னும் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை குறைவால் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடும். மேலும் கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்போடு உங்களிடம் நடந்து கொள்வாங்க. இதனால் நீங்கள் சற்று கவலையோடு காணப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சதயம் 1, 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிகுந்த உற்சாகத்தோடு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு அழகிய நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகள் வரவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி செய்வீங்க. மேலும் உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் ஆகியோரின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அடைய அதிக உழைப்பு தேவைப்படும். மேலும் பூரட்டாத்தி 1, 2, 3 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வழிகளில் இருந்தும் உங்களுக்கு பணவரவு கூடுதலாகவே கிடைக்கும். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். பல வகையான உயரக வாகன வசதி அமையக்கூடும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இருக்க அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற்ற முயற்சி செய்வீங்க. மேலும் உறவுகள் வருகையால் சந்தோஷம் பெருகுவதோடு மட்டுமல்லாமல் செலவுகளும் அதிகளவில் இருக்கும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரிய வருமானங்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரி மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும், என்ன விஷயம்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, எந்த கடவுளை முக்கியமாக இந்த 7 நாட்களில் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு யாராவது கும்பராசினியர்கள் தெரியும் அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.